Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. அப்போலோவுக்கு போன தல அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அங்கே வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்தாங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பிரச்சனைகள் இருக்குது உடம்புல. அதுவும் குறிப்பாக அந்த காதுலேருந்து மூளைக்கு போகக்கூடிய நரம்புல ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கட்டி இருந்ததாகவும் அதற்காக உடனே வந்து ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொன்னதுனால அங்கேயே அவர் வந்து தங்கிட்டதாகவும் நேற்று வந்து நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிருந்தது. அதுக்கப்புறமேட்டா அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்களா இல்லையான்றது நமக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் ஆனால் அவருக்கு வந்து உடலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு. இன்று ஈவினிங் இல்லைன்னா நாளை காலையில் அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி அவர் தரப்பு சைட்லேருந்து சொல்லியிருந்தாலுமே கூட ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்விட்டர்ல வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தர்மம் தலையை காக்கும் அப்படின்ற ஹேஷ்டாக் போட்டு அவருக்காக சிறப்பான பிரார்த்தனைகள்லாம் ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ தல அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆள், முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ரஜினி சாருக்கு அப்புறம் ரெண்டு துருவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமாவில் தல தளபதி அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. So Vijay sir, Ajith sir ரெண்டு பேரும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஹெல்த்தியாக ஒரு காம்படிஷன் இருந்தால் தான் நம்மளுடைய கோலிவுட் இண்டஸ்ட்ரியும் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி ஆகணும். இந்த நேரத்தில் தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னா, ரஜினி சார் இந்த விஷயத்த கேள்விப்பட்டு உடனே அஜித் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கால் பண்ணி வந்து ஃபோன் மூலியமாக பேசியிருக்காரு அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட்ஸ். அவரோட உடல்நிலை என்ன பிரச்சனை அதெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் வந்து பேசிட்டு அங்கே எல்லாமே இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவர் கேட்டுக்கிட்டாரு. இவரும் அவர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரஜினி சார் அவரோட ஹெல்த் கண்டிஷன்ஸை ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அவருக்கு வந்து நல்லபடியாக வீடு திரும்பி வருவார் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம அடுத்தது இன்னொரு அப்டேட். சமீபத்தில் லிவிங்ஸ்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி தரும்போது அங்க ரஜினி சாரை பத்தி அவர் வந்து பயங்கரமா புகழ்ந்து பேசியிருந்தாரு. ரஜினி சார் the great அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமீபத்தில் அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னாக்கா மாரடைப்பு பிரச்சனையினால அவங்க வந்து சீரியஸ் ஆகிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்களாம். அந்த நேரத்தில் நான் வந்து கேட்காமலே ரஜினி சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபா கொடுத்து உடனே வந்து அந்த ஹாஸ்பிட்டலைசேஷனுக்காக அந்த ஆப்ரேஷனுக்காக எனக்கு உதவி செஞ்சாரு. ஸோ இன்னைக்கு தேதிக்கு என்னுடைய மனைவிக்கு வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல அந்த உயிருக்காக போராடி போது ஹெல்ப் பண்ணாரு அந்த ரஜினி சார். அந்த மனசு அதுதாங்க கிரேட் அவர் அப்படின்ற மாதிரி அவர் பேசின அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாக போயிருந்தாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.